ஸ்ரீஹி ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமதே நிகமாந்த மகாதேசிகாய நமஹ. ஸ்ரீ குருபவனபுராதீசாய ஸ்ரீகிருஷ்ணாய பரபிரம்மணே நமஹ. ஸ்ரீ மேல்பத்தூர் நாராயண பட்டதிரி கிருதிஷு ஸ்ரீமன்னாராயணீயே ஷண்ணவதிதமம் தசகம். ஸ்ரீரங்கராமானுஜ மகாதேசிகாய நமஹ. பகவத் விபூதி வர்ணனம். கர்ம ஞான பக்தி மார்காதிகாரி நிரூபணம். சித்தோபசமன பிரார்த்தனா ச. ஃபோர்த்து ஸ்லோகா. ஞானம் கர்மாபி பக்திஸ்திருதயமிக பவத்ப்ராபகம் தத்ர தாவன் நிர்விண்ணாமசேஷ விஷய இஹ பவேத் ஞானயோகேதி காரகா சக்தானாம் கர்ம யோகஸ்த்வயி ஹி விநிஹிதோ யே தூ நாத்யந்தசக்தாः நாப்யத்யந்தம் விரக்தாஸ்த்வயி சத்ருதரசா பக்தி யோகோ ஹ்யமேஷாம். இவ்வுலகில் ஞானம், கர்மம், பக்தி என்கிற மூன்றும் தங்களை அடைவிக்கும் சாதனங்கள் ஆகும். அம்மூன்றினுள் உலகியல் சுகம் அனைத்திலும் ஆசையற்று வெறுப்புற்றவர்களுக்கு ஞான யோகத்தில் தகுதி உண்டாகிறது. பற்றுள்ளவர்களுக்கு தங்களை அடைய தங்களிடமே அனைத்தையும் அர்ப்பணம் செய்வதாகிற கர்மயோகம் கூறப்பட்டுள்ளது. உலகியல் இன்பங்களில் மிகுதியான பற்றோ அல்லது முற்றும் பற்றற்றதான நிலையோ இன்றி தங்களிடம் சிறிது பக்தி கொண்டவர்களுக்கு பக்தி யோகமே சிறந்த வழி. ஃபிஃப்த் ஸ்லோகா. ஞானம் த்வத்பக்ததாம் வா லகுசுக்ருதவசான் மத்யலோகே லபந்தே தஸ்மாத் தத்ரைவ ஜன்ம ஸ்பிருஹயதி பகவன் நாககோ நாரகோ வா ஆவிஷ்டம் மாம் தூ தெய்வாத்.
பவஜலநிதி போதாயிதே மத்யதேஹே த்வம் கிருத்வா கர்ணதாரம் குருமனுகுண வாதாயிதஸ் தாரயேதாக. பகவானே குருவாயூரப்பா, இம்மானிட உலகில் ஜீவர்கள் முற்பிறவி புண்ணியத்தினால் ஞானத்தையோ தங்களிடம் பக்தியையோ எளிதில் அடைகிறார்கள். ஆகவேதான் ஸ்வர்க்கம் சென்றவனாயினும் நரகம் புகுந்தவனாயினும் இம்மானிட உலகில் மீண்டும் பிறவியை விரும்புகிறான். இந்த சம்சார சாகரத்தை பிறவி கடலை கடக்க மரக்கலம் போன்றுள்ளது இம்மனித உடல். முற்பிறவியில் செய்த புண்ணிய பயனாலே இவ்வுடலை பெற்ற எனக்கு சத்குருவாகிற ஓடக்காரனை அளித்து தாங்களே அனுகூலமான காற்றாகி என்னை கரையேற்ற வேண்டுகிறேன். Sixth sloka. அவ்யக்தம் மார்கயந்த ஸ்ருதிபிரபி நயை கேவலஞானலுப்தாக क्लिश्यन्ते देवसिद्धिं बहुतरजनुषा मन्द एवाप्नुवन्ति. दूरस्थः कर्मयोगोऽपि च परमबले नन्वयं பக்தியோகஸ்த்வாமூலாதேவ ஹிருத்யஸ்த்வரிதமயி பவத்பிராபகோ வர்த்ததாமே. வரட்டு ஞானத்தை மட்டும் நாடும் பேராசைக்காரர்கள் வேத வாக்கியங்களையும் மீமாம்சையில் கூறப்பட்ட யுக்திகளையும் பின்பற்றி புலன்களுக்கு எட்டாத பிரம்மத்தை தேடி அலைந்து மிகவும் துன்பம் அடைகிறார்கள். பல பிறவிகள் பிறந்து அதன் முடிவிலேதான் சித்தியை மோட்சத்தை அடைகிறார்கள். கர்மயோகமோ உயர்ந்த புருஷார்த்தமான மோட்சத்திற்கு வெகு தூரத்தில் இருக்கிறது. அதாவது பல பல பிறவிகளின் முடிவிலேயே பயனான முக்தியை அளிக்க வல்லது. ஆனால் இந்த பக்தி யோகமோவெனில் முதலிலிருந்தே மனதிற்கினியதும் விரைவில் தங்களை அடையச் செய்வதும் ஆகும். அந்த பக்தி எனக்கு மேன்மேலும் வளரட்டும்.
கிளேசோதிகதரஸ் தேஷாமவ்யக்தா சக்த சேதசாம் அவ்யக்தாகி கதிர்துக்கம் தேகவத்பிரவாப்யதே. சச்சித் ஆனந்தமயமான உருவமற்ற பிரம்மத்தில் மனதை ஈடுபடுத்தும் அந்த மனிதர்களுக்கு சாதனையில் உழைப்பு அதிகமாகும். ஏனெனில் உடலில் பற்றுள்ளவர்களால் உருவமற்ற பிரம்ம விஷயமான மார்க்கம் மிகுந்த சிரமத்துடன் அடையப்படுகிறது. ஸ்ரீமத் பகவத்கீதா. சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணமஸ்து. அடியேன் ராமானுஜதாசன். ஸ்ரீஹி ஸ்ரீமதே ராமானுஜாய நமகா. ஸ்ரீமதே நிகமாந்த மகாதேசிகாய நமகா. ஸ்ரீ குருபவனபுராதீசாய ஸ்ரீகிருஷ்ணாய பரபிரம்மணே நமகா. ஸ்ரீ மேல்பத்தூர் நாராயண பட்டதிரே கிருதிஷு ஸ்ரீமன்னாராயணீயே ஷண்ணவதிதமம் தசகம். ஸ்ரீரங்கராமானுஜ மகாதேசிகாய நமகா. பகவத் விபூதி வர்ணனம், கர்ம ஞான பக்தி மார்காதிகாரி நிரூபணம், சித்தோப சமன பிரார்த்தனா ச. செவன்த் ஸ்லோகா. ஞானாயை ஆதியத்னம் முனிரபவததே பிரம்மதத்வம் து ஸ்ருண்வன் காடம் த்வத் பாதபக்திம் சரணமயதி யஸ்தஸ்ய முக்தி கராக்ரே த்வத்யானேக பீக துல்யா புனரசுக ரதா சித்தசாஞ்சல்ய ஹேதோ ரவ்யாசாதாசு சக்யம் ததபி வசயிதும் த்வத்கிருபாச்சாருஜாப்யம். வியாச முனிவர் வெறும் ஞானத்தை மட்டும் நாடி அதற்காக அதிகமான முயற்சி மேற்கொள்பவரை புராணங்களில் குறை கூறுகிறார். அதனால் எவன் பிரம்ம தத்துவத்தை நன்கு கேட்டறிந்து அதன் பயனாய் தங்கள் திருவடிகளில் திடமான பக்தியையே சரணமாக புகலிடமாக கொள்கிறானோ அவனுக்கு மோட்சமாகிற விடுதலை அவன் கையிலேயே உள்ளது. ஞான யோகத்தில் மனம் அசைந்து நிற்பது போல் பக்தி யோகத்திலும் மன அசைவு இருப்பதால் தியானம் எளிதில் கைகூடுவதில்லை.
அதாவது ஞான யோகத்திலும் பக்தி யோகத்திலும் மனிதன் மனதின் சஞ்சலம் ஒன்று போலவே உள்ளது. இருப்பினும் தங்களுடைய கருணையினாலும் திருமேனி அழகினாலும் திரும்பத் திரும்பச் செய்யும் பயிற்சியினாலும் விரைவில் மனம் அடங்கி தியான யோகம் கிட்டும். எய்த்து ஸ்லோகா. நிர்விண்ண கர்ம மார்கே கலு விஷமதமே த்வத்கதாதௌ ஜகாடம் ஜாதஸ்ரத்தோபி காமா நயி புவனபதே நைவ சக்னோமி ஹாதும் தத்பூயோ நிச்சயேன த்வயி நிகிதமனா தோஷபுத்யா பஜம்ஸ்தான் புஷ்ணீயாம் பக்திமேவ த்வயி ஹிருதயகதே மங்ஷு ந நங்ஷ்யந்தி சங்காக. லோகநாதனான குருவாயூரப்பா, மிகவும் கடினமான கர்ம மார்க்கத்தில் நான் மிக்க வெறுப்படைந்துள்ளேன். தங்களுடைய திருவிளையாடல்கள் பற்றிய சரிதங்களை கேட்பதில் மிகுந்த ஈடுபாடு உள்ளவன்தான். இருந்தும் முன்வினை பயனால் பெற்ற மனைவி மக்கள் முதலியோரிடம் வைத்த ஆசையை விட்டொழிக்க முடியாதவனாக உள்ளேன். ஆகவே மறுபடியும் தங்களிடமே மனத்தை ஈடுபடுத்தி அவ்விருப்பங்களை ஆசைகளை குற்றமுடையவனாக கருதி அனுபவித்துக் கொண்டு தங்களிடம் பக்தியையே வளர்ப்பேனாக. தாங்கள் என் இதயத்தில் இருப்பதால் உலகியல் பற்றுகள் விரைவிலேயே அழிந்துவிடும். நயன்த் ஸ்லோகா. கச்சித் க்லேசார்ஜிதார்த்தக்ஷய விமலமதிர் நுத்யமானோ ஜனௌகைः பிராகேவம் பிராகவிப்ரோ ந கலு மம ஜனகாலகர்மக்ரஹ வா சேதோ மே துக்கஹேதுஸ்ததிக குணகணம் பாவயத் சர்வகாரீத் யுக்த்வா சாந்தோ கதஸ்த்வாம் மம ச குரு விபோ தாத்ருசீம் சித்தசாந்திம்.
முன்னொரு காலத்தில் அவந்தி நாட்டில் ஒரு அந்தணன் மிகவும் கஷ்டப்பட்டு சம்பாதித்த தன் பொருள் திருடன் முதலியவர்களால் களவாடப்பட்ட போது வைராக்கியமடைந்து அதனால் மாசற்ற மனதுடையவனாக ஆனான். இருப்பினும் அந்நாட்டு மக்களால் பொய் வேஷக்காரன் என்று துன்புறுத்தப்பட்ட போது பின் வருமாறு கூறினான். என் துக்கத்திற்கு காரணம் உண்மையில் மக்களோ காலமோ கர்மமோ கோள்களோ அல்ல, மனம்தான் துன்பத்திற்கு காரணம். இம்மனமே ஆத்மாவிடம் செய்பவன் முதலிய உலகியல் குணங்களை ஏறிட்டு காட்டி எல்லாவற்றையும் செய்கிறது. இவ்வாறு நினைத்து மனச்சாந்தி பெற்று தங்களை அடைந்தான். பிரபோ, அப்படிப்பட்ட மன அமைதியை எனக்கு அருள்வீராக. ஸ்ரீமத் பாகவதத்தில் இந்த பிக்ஷு கீதம் என்னும் பகுதி பதினொன்னாவது ஸ்கந்தம் இருபத்தி மூணாவது அத்தியாயத்தில் கூறப்படுகிறது. டென்த் ஸ்லோகா. ஜலப்ராகுர்வசீம் பிரத்யதி விவசமனா சேவமானஸ்திரம் தாம் காடம் நிர்வித்ய பூயோ யுவதி சுகமிதம் க்ஷூத்ரமேவேதி காயன் த்வத்பக்திம் பிராப்ய பூர்ணஹ சுகதரமச்சரத் தத்வதுத்தூயசங்கம் பக்தோதம்சம் கிரியாமாம் பவனபுரபதே ஹந்தமேருந்திரோகான். முன்பொரு சமயம் இளையின் மகனான புரூரவஸ் என்ற அரசன் ஊர்வசி என்ற தேவமாதிடம் மிகவும் மோகம் கொண்டு நீண்ட காலம் அவளை அடைந்து இவ்வுலகில் இன்புற்ற பின் மறுபடியும் ஸ்வர்க்கத்திலும் அவளை அடைந்து இன்புற்றான். பின் திடமான வைராக்கியம் கைவரப் பெற்று இந்த பெண் இன்பமே மிகவும் அற்பமானது என்று பாடிக்கொண்டு தங்களது பக்தியை பெற்று மன நிறைவுடன் மகிழ்ச்சி மிக்கவனாக வாழ்ந்தான். குருவாயூரப்பா, அதே போன்று என்னையும் பற்று நீக்கி சிறந்த பக்தனாகும்படி செய்தருள்வீராக.
சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணமஸ்து. அடியேன் ராமானுஜதாசன். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சர்வே ஜனா சுகினோ பவந்து.